ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட்ல ஜீவாவோட லாயர் வந்து ஜீவா கிட்ட சொல்றாங்க, நீங்க கேஷ் கொடுக்கறது தான் நல்லது, இல்லைன்னா உங்களால இங்க இருந்து போக முடியாது, உங்க மேல கேஸ் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஜீவாவும் கேஷ் கொடுக்க ஓகே சொல்றாங்க. ஜீவா வந்து மனோஜுக்கு கேஷ் வந்து சென்ட் பண்ணிடுறாங்க. ஜீவா சைட்ல இருந்து யாராவது சாட்சி கையெழுத்து வேணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்றாங்க. மனோஜ ரோகிணியும் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள இருக்காங்க. ஜீவாவும் ஜீவாவோட லாயரும் சாட்சி கையெழுத்துக்காக வெளில வராங்க. முத்துவை பார்த்து முத்து கிட்ட வாங்கிக்கிறாங்க. முத்துக்கு வந்து யாருக்காக எதுக்காக போட்டிருக்கோன்ட்டு தெரியாது. டிராபிக் இன்ஸ்பெக்டர் வராங்க. முத்துவும் மீனாவும் அவங்கள பார்த்து ஃபைன் அமௌண்ட் பே பண்ணி பைக் எடுத்துட்டு போறாங்க. ரோகிணியும் மனோஜ கேஷ் வாங்கிட்டு வராங்க. கனடா ஜாப் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அங்க வந்து ஆல்ரெடி ஆள் எடுத்தாச்சு, நாளைக்கு ஒர்க்ல வந்து ஜாயின் பண்ண போறாங்க, நீங்க ரொம்ப லேட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மனோஜ் வந்து காசை வீட்டுல கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. ரோகிணி வந்து சொல்றாங்க, நீ ஏதாவது பிசினஸ் பண்ணு, நீ சும்மா இருந்தா உங்க வீட்டுல வந்து நீ வேலைக்கு போலன்னு தானே சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மனோஜ் ஏது காசுன்னு கேட்டா என்ன சொல்றதுன்னு சொல்லி கேக்குறாரு. எங்க அப்பா சென்ட் பண்ணாங்கன்னு சொல்லி சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்றாங்க. மனோஜா ஓகே சொல்லிடுறாரு. Thank you.